10/3, 10/3, 13வது நாள். இன்றைக்கி இவர் பிறந்த நாள். இன்னும் 65 நாள் இருக்குது. 13 நாள் ஆயிடுச்சு. இதனால் வரைக்கும் உங்கள்கிட்ட நான் ரொம்ப நாள் ஆதரவு கேட்டுட்டு இருந்தேன். எந்த ஒரு ஆதரவும் இல்லை. ஒன்று ரெண்டு தான் வந்துட்டு இருக்குது. இந்த 13 நாளில் இவ்வளோ வந்து இன்னும் 60 நாள் எவ்வளோ கொடுக்க போகிறேன்னு தெரியல. உலகம் போற்றும் தலைவர் இவர். நாம் நமக்காக வேணாம், நம்ம குழந்தைங்களை எப்படி படிக்க வைக்கிறோம், எல்லாத்துலையும் நல்லா படிக்கணும், நல்லா அப்போ நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். இங்கிலீஷ் மீடியம்லாம் அடிப்பேன், உங்களுக்கு ஃபஸ்ட் ரேங்க் வரணும்னு. நம்ம குழந்தைங்களுக்கு இது மாதிரி பெரிய பெரிய குழந்தைங்களுக்கே வாழ்ந்தவர் இவர். இன்றைக்கி குழந்தைங்க யார் என்னன்னு தெரியாத போயிடும், தெரியாத போச்சு. 9 வருஷம் சுத்தமாக ஒழிச்சுட்டாங்க. ஃபோட்டோ, பேப்பரு, நியூஸு எதுவுமே வரல. மத்திய அரசாங்கத்துலேருந்து எல்லா அரசாங்கம் கம்பல்சரி மறந்து போயிட்டாங்க, விட்டுட்டாங்க. இவர் யாருன்னா ஏன்னா அரசியல்வாதியே இல்லை, விட்டுட்டாங்க. யாரும் கண்டுக்கிறதுக்குலாம் ஆள் கிடையாது. நம்ம குழந்தைங்களுக்கு எதிர்காலத்துக்கு இவர் யார் என்னன்னு தெரியணும். காமராஜர் எப்படி வாழ்க்கை வரலாறு வந்து ஒவ்வொரு நினைவு நாளும் பிறந்த நாள் அவர் தெரியுதோ குழந்தைங்களோட தேச தலைவர் வந்து, அதே மாதிரி இவரும் குழந்தைங்களோட தேச தலைவர். இது தெரியணும். இதுக்கு நாம் இந்த பிறந்த நாளுக்கு கிராண்டாக நம்ம பண்ணணும். பண்ணி இவருடைய வாழ்க்கை வரலாறை 10ஆம் பாட புத்தகத்துலேயோ எல்லா புக்குலேயும் வர்ற மாதிரி நம்ம பண்ணணும். அப்போ தான் 1000 வருஷம் ஆனாலும் நம்மளுடைய குழந்தைங்கள வருங்காலம் வருங்காலம் இவர் யாருன்னு தெரியணும். அந்த குழந்தைங்களுடைய படிச்சுன்னா குழந்தைங்க அவங்க லைஃப்பில் இவர் மாதிரியே கண்டிப்பாக வருவாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம எவ்வளோ கோடி கோடியே செலவு பண்ணி லட்ச லட்சமாக செலவு பண்ணி படிக்க வைக்கிறது முடியாது. இது மாதிரி தேச தலைவர்களை குழந்தைங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதில் ஃபுல்லாக ஆதரவாக இருங்க. வினேஷ் போகத் நம்ம வீரமங்கை, தேசத்தோட வீரமங்கை ஒரு தங்கத்துக்காக எவ்வளோ தியாகம் செஞ்சுட்டு நாடே திரும்பி பார்த்துட்டு இருக்கிற இந்த இதை ஒரு தங்கம் வாங்கியிருப்போம். ஏதோ ஒரு சூழ்ச்சியால், மிகப்பெரிய சூழ்ச்சியால் அங்கே நின்று போச்சு. அந்த பெண்ணுக்கு நம்ம ஃபுல் ஆதரவாக இருப்போம். அதை யார் என்ன மிஸ்டேக் பண்ணி தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு நாடு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கணும். அந்த வீரமங்கை நம்ம இந்தியாவில் இறங்கும் போது இங்கே இருக்கிற நடிகருங்க, தேச தலைவருங்க எல்லாமே போய் அந்த பெண்ணு கீழே விமானம் விட்டு இறங்கும்போது உலகமே திரும்பி பார்க்குற மாதிரி அந்த பொண்ணுக்கு வரவேற்பு நீங்கள் கொடுக்கணும். நாங்களாம் வறுமை கோட்டு கீழே இருக்கிறோம், எங்களால் அங்கே வர முடியாது. நீங்கள் போவீங்க பார்க்கலாம், ஆதரவு தெரிவிக்கிறீங்களா, அங்கே போய் வரவேறுங்க. அப்போ நீங்கள் நிஜமான இது மாதிரி பற்று நினைக்க நாங்கள் நினச்சிக்கிறோம். உங்களுடைய ஆதரவு நீங்கள் அங்கே போய் நீங்கள் சொல்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு போங்க. உங்களுக்கு என்ன செலவு, போங்க. எங்கள் பணம் தானே, எங்கள் வரி பணம் தானே, நான் உங்களை முன்னேறது எங்களோட டிக்கெட்டு தானே. நாங்கள் தானே டிக்கெட்டு படத்தை பார்த்து உங்களுக்கெல்லாம் கோடிக்கணக்காக சம்பாரிச்சு கொடுத்துருக்குறோம். எங்களுக்காக தானே இருக்கிறோம். நீங்கள் அப்படி தேசம்னு போயிட்டு வாங்களே, உங்களுக்கு என்ன ஃப்ளைட் டிக்கெட் போயிட்டு வரதுக்கு என்ன, போய் வரவேற்கிறதுக்கு என்ன, ஏசிலேயே உட்காந்துட்டு இருக்கிறீங்களே, எங்களுடைய வரி பணம் தானே, நாங்கள் கொடுத்த காசு தானே, ஏன் போக முடியாது உங்களால்? போங்க, போய் ஃபுல்லாக. ஏன்னா நீங்கள் சொன்னால் தான் இன்றைக்கி மீடியாவிலேருந்து செல்ஃபோன்லேருந்து எல்லாமே நாங்களே திரும்பி பார்க்குறோம். நல்லதுக்கு எதை சொன்னாலும் திரும்பி பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. நீ சொல்லிப்பார், நீங்கள் சொல்லி பாருங்க, நடிகையிலேருந்து நடிகர்லேருந்து அரசியல்லேருந்து நீங்கள் மட்டும் சொல்லி பாருங்கள், உங்களுக்கு அப்படி லட்சம் பேர் லைக் கொட்டுவாங்க, பயங்கரமாக லட்சம் பேர் லைக் கொட்டுவாங்க. நீங்கள் அதுக்கு ஆதரவாக இது பண்ணி எல்லாமே லைக் கொட்டுவாங்க. நாங்களாம் கீழ் மட்டம் ஆள் சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க. 3-4 நிமிஷம் ஓடிருக்கோம், இந்த வீடியோ யாரும் பார்க்க மாட்டாங்க. நான் இதோட முடிச்சுக்கிறேன். அந்த பெண்ணுக்கு ஃபுல்லாக ஆதரவாக இருக்கலாம், இவருக்கு சப்போர்ட்டாக இருங்க. யூடியூப்பில் போய், யூடியூப் இன்ஸ்டாகிராம் போய் பெல் பட்டன் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட்டாக இருங்க. ஜெய்ஹிந்த்.